பொதுவாக ஒரு விஷயத்த சொல்லவே வேண்டாம், நிறைய பேர் இழந்து போனது காரணமே தன்னுடைய வாழ்க்கையில பாவத்துக்கு இடம் கொடுத்ததுனால. எதுக்கு இடம் கொடுத்ததுனால? எதுக்கு இடம் கொடுத்ததுனால? தைரியமா பேசுவோம் பாருங்க, கிறிஸ்தவ ஜனமா இருந்தா மாத்திரம் பக்கத்துல பாவம் வராதுன்னு பைபிள் சொல்லுதா? கிறிஸ்தவ ஜனம் இருந்தா கிறிஸ்தவ ஜனம் மாத்திரம் பாவத்தையே பார்க்காத ஜனம் பைபிள் சொல்லுதா? வேதம் தெளிவாக சொல்லுகிறது பாருங்க, இந்த பூமியிலே நமக்கு போராட்டம் உண்டா? யோபு சொல்லுகிறான், போராட்டம் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதா? என்ன நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க? போராட்டத்தில் அநேகர் வாழ்க்கையில பணத்தை குறிச்சோ, பொருளை குறிச்சோ, வீடை குறிச்சோ, படிப்பை குறிச்சோ, பட்டத்தை குறிச்சோ, எதை குறிச்சு கவலை இல்லை. பட் ஒன்றை குறிச்சு பயம். என்னை அடிக்கடி நெருக்கிட்டு இருக்கிற அந்த பாவத்தை என்னால் எப்படி மேற்கொள்ள முடியும்? ஏற்கனவே இந்த பாவத்தினால தான் நிறைய தொலைச்சிட்டேன், நிறைய இழந்து தொலைச்சிட்டேன். ஏற்கனவே இந்த பாவத்தினாலதான் நிறைய இழந்து தொலைச்சிட்டேன். இன்னும் என்னை விட மாட்டேங்குது, இன்னும் என்னை பின்தொடருது. திடீர்னு புதுசா இப்ப மறுபடியும் என் வாழ்க்கையில ஆரம்பிச்சிருச்சு இந்த பாவம். இழக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்திருக்கிறேன். முன்னாடி இருக்கிற எல்லா சீரும் என்னை விட்டு நாசமா போச்சு, என்னை விட்டு அழிஞ்சே போச்சு. கண்ணு கட்டின தூரத்துல கூட இன்னைக்கு இல்லை. ஆனா இப்போ இருக்கிற இந்த வாழ்க்கை எப்படி? கிறிஸ்தவ உங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு வேளை நினைச்சீங்கன்னா, இப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா, கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், சிலுவையை நோக்கி பாருங்கள். உங்களுடைய ஜீவியம் பாவ வாழ்க்கையிலிருந்து மேடேறி, உங்களுடைய ஜீவியம் உங்களுடைய பாவ கட்டிலிருந்து விடுதலையாகி பரமன் இயேசு கொடுக்கிற அந்த மகத்துவமான சமாதானத்தை, சந்தோஷத்தை உங்களுடைய ஆத்துமா பெற்றுக்கொண்டு இளைப்பாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவநாமம் மகிமைப்படுவதாக. ஆனாலும் இன்றைக்கு தொடர்ந்து இதை பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்கிற ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் மீண்டும் சாராயமா, மீண்டும் புகையா, மீண்டும் கள்ளக்காதலா, பழைய வாழ்க்கையில இருந்த அதே பழக்க வழக்கம் இப்ப மீண்டும் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னால விட முடியல, என்னால மறக்க முடியல, என்னால இத எப்படி ஓவர் கம் பண்றதுன்னு தெரியல, மேற்கொள்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் என்ன சொல்றேன், நான் என்ன செய்யறேன், அதை நான் பின்தொடர்றேன். ஏன்னா அதை பின்தொடர்ந்து போகலன்னா, வேதத்தை சொல்லுகிற போல அதிகாலையில் எழுந்து சாராயத்தை நான் நாடலைன்னா அந்த நாளே எனக்கு நிம்மதி இல்லை. சாராயம் மாத்திரம் இல்லைங்க, புகைப்பிடிக்கிற பழக்கம் மாத்திரம் இல்லைங்க, தன்னுடைய சொந்த கணவனுக்கோ மனைவிக்கோ தன்னுடைய சொந்த குடும்பத்தாருக்கோ துரோகம் பண்ணுகிற அந்த கிரியைகள். நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க, இல்லை இல்லை சர்ச்சுக்கெல்லாம் வந்துடுறோம், சர்ச்சுக்கெல்லாம் வந்துடுறோம், பட் எங்களால் இதை மறுபடியும் இதை கையில் எடுத்துட்டோம் விட முடியல அப்படி சொல்றவங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. சாராயத்தையோ அல்லது எந்த மற்ற என்ன என்ன மதுபானத்தையோ அல்லது பழைய அசுத்த பாவ வழக்கங்கள், பாவ வேலைகள் எதுவாக இருக்கட்டும், அப்படி சொல்றவங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. சர்ச்சுக்கு வருவான், அத்தி பூத்தார் மாதிரி வரும். சர்ச்சுக்கு வருவாங்க, இயேசுவை மகிமைப்படுத்துவாங்க. ஆனா இயேசு எப்படி மகிமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாரோ அப்படி மகிமைப்படுத்த மாட்டாங்க. இன்றைக்கும் எனக்கு மிகவும் வேதனையோடு இந்த வார்த்தைகளை நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிற, தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள், அந்த மோசமான ஆயுதத்தின் மோசமான அந்த பாவ ஆயுதங்களை கரங்கள் எடுத்து தங்களை தாங்களே அழித்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, கன்னிகையே, உன் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீ புரிந்து கொள். உனக்கு இருந்த முந்தின சீரை கொடுத்தவர் உன் தேவன். உன்னுடைய முந்தின சீரை உனக்கு கையளித்தவர், உனக்கு அனுபவிக்கும்படி உனக்கு கொடுத்தவர் உன் தெய்வம், உன் நீ ஆராதித்த உன் கர்த்தர். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமே அரித்து தின்னது எது என்றாலும், நேற்று கொஞ்ச நாளுக்கு முன்பாக நாம் வேத தியானத்தில் அல்லது பைபிள் ஸ்டடியில் நாம் தியானித்தது போல, அரிபுலவை போல, கேன்சரை போல உடைய ஆத்துமாவிலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன் சீரை அரித்து உன்னை இப்பொழுது என்ன ஆக்கி விட்டதென்றால், ஆசீர்வாதத்தை இழந்து போனவனாய் மாத்திரமல்ல, மீண்டும் உன்னை பாவியாக மாற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போ என்ன மனநிலை? ஆரம்பத்திலிருந்து அந்த கொடூரமான சூழ்நிலைகளை, பாவ நிலைகளை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு கர்த்தர் உதவி செய்தாரே, அந்த கர்த்தர் இப்பொழுது என்னோடு தான் இருக்கிறார், எனக்கு உதவி செய்வார், மறுபடியும் நான் அவரை தேடட்டும், மீண்டும் எனக்கு அவர் அதை கொடுக்க வல்லவர் என்பதை மறந்து போய் சிம்சோன் தெலீலாளுடைய மடியிலே படுத்து கொண்டது போல இன்றைக்கு அநேகர் என்ன செய்யறாங்கன்னா, மறந்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல, இந்த மடி தான் எனக்கு போதுமானதா இருக்கு, இப்போதைக்கு கொஞ்ச நேரத்தில் சாக போறேன், நிம்மதியாக செத்துடுறேன், கொஞ்ச நாள்ல என் வாழ்க்கை முடிஞ்சிடும், நிம்மதியாக நான் செத்துடுறேன். நான் அடிக்கடி சொல்லுகிற விஷயம், இங்கே உன் வாழ்க்கையை அழித்து கொண்டு நரக பாதாளத்திற்கு போகிறாய் என்றாய், நரக பாதாளத்திலிருந்து தப்பி இன்னொரு இடத்திற்கு போவதற்கு உனக்கு வழிகாட்ட ஆள் உண்டோ? அல்லது வேற ஒரு இடம்தான் உண்டோ? நரகத்திலிருந்து மீண்டும் ஒரு இடத்திற்கு போவதற்கு அங்கே இருக்கிற தொல்லைகளை, தோல்விகளை சமாளிக்க முடியாமல் அங்கிருந்து வேற ஒரு இடத்திற்கு போவதற்கு வேற ஒரு இடம் உண்டோ? வேற இடம் உண்டோ?